ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். முந்நூறு கிராம் கடலை மாவு நான் சலிச்சு வச்சுருக்கிறேன், அதை மிக்சிங் பவுலில் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுடலாம். அரை ஸ்பூன் உப்பு போட்டுடலாம். அரை ஸ்பூன் ஓமம் போட்டுடலாம். கொஞ்சம் புதினா கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ணிக்கிறேன், அதையும் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பஜ்ஜி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். நான் ஃபஸ்ட்டே பெருங்காயம் போட மறந்துட்டேன். இப்போ கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் பஜ்ஜி மாவு பதத்துக்கு கரைச்சாச்சு. இப்படி ஸ்பூன் அப்படி உள்ளே விட்டு எடுத்தால் ஸ்பூனில் மாவு ஒட்டணும். இதுதான் சரியான பக்குவம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஆறு முட்டை வேக வச்சு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ முட்டை பஜ்ஜி பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய வச்சுருக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு முறை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிற மாவை நல்லா கலக்கிக்கலாம். இப்போ ஒவ்வொரு முட்டையை எடுத்து நம்ம போட்டு எடுக்கலாம். இப்போது இன்னொரு சைடும் நல்லா செவந்து வரட்டும். நல்லா மெதுவாக திருப்பி விடலாம். இப்போ ரெண்டு சைடும் நல்லா செவந்துருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். நான் வெங்காயம் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் நான் ரெண்டு பக்கமும் நல்லா டிப் பண்ணி நம்ம சூடாகிற எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே போட்டு பொரித்து எடுக்கலாம். இப்போது ஒன் சைடு வந்துருச்சு. இப்போ மெதுவாக அப்படியே திருப்பி விடலாம். வெங்காய பஜ்ஜியும் ரெண்டு சைடும் நல்லா செவந்துருச்சு. இப்போ இதையும் எடுத்து பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இந்த மலைக்கு சுட சுட வெங்காய பஜ்ஜி முட்டை பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. மொறு மொறுன்னு டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. டீயோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.